எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் சிம்ம ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் இது இரு பகுதிகளாக தமிழ் மாதங்களிலே பிரிபடும். வைகாசி, ஆனி. ஆனி மாதம் என்பது இரண்டாம் பாதி. இந்த நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்புகளை உங்களுக்கு தரும் என்றால், அஷ்டம சனியிலும் கூட ராஜயோகம். இப்படி லக்ஷ்மி கடாட்சத்திற்கு அளவே இல்லை என்று சொல்லலாம். எண்ணிலடங்கா அற்புதங்களோடு இந்த மாத கிரக நிலைகள் உங்களை வரவேற்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். முழுவதுமாக கேட்கும் போது எது சிறப்பை தரும், எதில் கவனமாக இருந்தால் மென்மேலும் சிறப்பை பெறலாம் என்பதை பற்றி இந்த பதிவிலே காண்போம். முக்கியமாக மூத்தோர் சொல் மந்திரம். எப்படி முந்திரி என்பது அந்த சமையல் பொருட்களிலேயே அதிக மதிப்புடையதாக இருக்கிறது. அது சமையலிலும் பயன்படுத்தலாம், சமைக்காமலும் உண்ணலாம். அப்படி ஒரு மதிப்பு, அதற்கென்று தனி மதிப்பு. அப்படி இப்போது உங்களுக்கென ஒரு மதிப்பு என்பது இருக்கும். எப்போது அந்த மதிப்பு எப்போது வரும் என்றால், மூத்தோர் சொல்லை கேட்டு நடக்கும்போது. குறிப்பாக பெற்றோர், பெரியோர், உங்கள் நலம் விரும்பக்கூடிய ஆசிரியர்கள் பேச்சை கேட்டு நடக்கும்போது அற்புதம். அது மட்டுமல்லாமல் புதன் மற்றும் குரு பதினோராம் இடத்திலே அமர்ந்திருந்து ஆதியோகத்தை தருவது என்பது மிக அற்புதம். உபயாச்சர யோகம் என்பது புதன், சுக்கிரன் மற்றும் குரு மன்னனுக்கு நிகரான ஒரு சந்தோஷங்களை பெறக்கூடிய, ஒரு வசதிகளை பெறக்கூடிய அமைப்பை தருகிறது. சற்று கவனமாக இருக்க வேண்டும். அது உங்களுக்கு என்று சொல்வதை விட உங்கள் எதிரிக்கு என்று சொல்லலாம். காரணம் என்றால், நவாச யோகங்களிலே சர்ப்ப யோகம் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு கேந்திரங்களிலே மூன்று அசுப கிரகங்கள் இருப்பது என்பது எப்படியாவது ஒன்றை சாதித்து விடலாம் என்று அது சட்டத்திற்கு உட்பட்டும் அல்லது சட்டத்திற்கு மீறியும் சாமர்த்தியமாக சட்டத்தின் சந்து பொந்துகளை எல்லாம் பயன்படுத்தி வெற்றிக்கான வழிகளை கண்டுவது என்ப என்ற அந்த அற்புதம் என்பது நிகழும். சங்க யோகம் என்பது மேலும் உங்களுக்கு சொத்து, குழந்தைகளுக்கான இந்த வளம், திருமண வரம், அது மட்டுமல்ல பக்தி மார்க்கத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அறிவு, ஆற்றல், அறிவிற்கும் ஆற்றல் இருக்கும், அதை செயல்படுத்தக்கூடிய பண்பும் இப்போது இருக்கும். அது மட்டுமல்ல பாரிஜாத யோகம் என்று இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். எண்ணிலடங்கா அற்புதங்களோடு வரக்கூடியதாக இருக்கிறது. வசுமதி யோகத்தை தருவது என்பது நினைத்தால் அதிகப்படியான சொத்தை வாங்கக்கூடிய முயற்சியில ஈடுபட்டால் அந்த முயற்சியிலும் கூட ஒரு மாபெரும் வெற்றியை தந்துவிடக்கூடிய ஒரு அமைப்பை இந்த மாத கிரகநிலைகள் உங்களுக்கு தருகிறது. மொத்தத்தில் ஜூன் மாதம் ராசி பலன் பார்க்கும்போது உங்களுக்கு பல வழிகளில் சாதகமாக இருக்கும். பல வழிகளிலிருந்து வருமானம் வரக்கூடியதாக இருக்கும்.
மிகவும் பயனுள்ள மாதமாக இருக்கும். ஏனென்றால் கிரக நிலைகள் நாளுக்கு நாள் சாதகமாக மாறி வருகிறது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த அஷ்டமச்சனி செலவை தருவார். எதிர்பாராத செலவை தந்தா எதிர்பாராத செலவை தந்தாலும் கூட அதிலே ஒரு சந்தோஷத்தை தந்து விடுவார். கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு நன்மை தரக்கூடியது என்று தான் சொல்ல வேண்டும். சரி, அதிர்ஷ்டம் உண்டா, பாக்கியம் உண்டா என்று கேட்டால் நிச்சயமாக பாக்கியத்திற்கு குறைவில்லை என்று தான் சொல்லி ஆக வேண்டும். ஏனென்றால் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்திலே சுக்கிரன் சென்று அமர்ந்திருப்பதும், அந்த பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவோடு இணைந்து உங்களுடைய ராசியில இருப்பது, இதுல சில விஷயங்களில் கவனம் தேவை. தொடர்ந்து முழுவதுமாக கேளுங்கள், சொல்கின்றேன். எப்போதுமே உங்களுக்கு பாக்கியத்தை அள்ளித்தரக்கூடிய, அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய நிச்சயம் அதிர்ஷ்டம் என்பது உண்டு. அதனால் நல்ல ஆலோசனையோடு, முதலிலே சொன்னது போல் மூத்தோருடைய ஆலோசனை அல்லது அந்த துறை சார்ந்த வல்லுநர்களுடைய ஆலோசனையோடு பங்கு சந்தைகளிலே முதலீடு செய்யும் போது இந்த பங்கு சந்தையிலே வளர்ச்சி காணக்கூடிய அமைப்பு என்பது காட்டுகிறது. வேலை செய்யும் இடத்திலிருந்து எதிர்பாராத ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு என பண பயன் வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இதை நான் சொல்வது பணம் ரீதியாக. ஆனால் இருக்கக்கூடியவர்களோடு சுமூகமாக உங்களுடைய தன்மை, நடத்தை, அதாவது எப்படி அவர்களோடு ஒரு வேலை வாங்குவதற்கோ அல்லது வேலை செய்வதற்கோ நடந்து கொள்கிறீர்களோ அதை பொறுத்து சிறு சிறு ஸ்கிரிமிஷஸ், சிறு சிறு சண்டைகள் வந்து போவதற்கான, மனக்கசப்பு வந்து மறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மூத்தோர் சொல், அந்த மூத்தோர் சொல் என்பது முந்திரி போன்றது என்று சொன்னேன். நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு ஒருவேளை ஏதேனும் தேர்வுகள் மூலமாக வேலைக்கு சேர வேண்டும் என்று அரசு சார்ந்த தேர்வுகளை எழுதுகிறீர்கள் அல்லது தனியார் பெரிய பெரிய நிறுவனங்களிலே நடத்தக்கூடிய தேர்வு எழுதுகிறீர்கள் என்றால், இப்போது ஒரு நல்ல வழி நடத்துதல், நல்ல கைடன்ஸ் மூலமாக ஒரு வெற்றியை நீங்கள் உணரக்கூடிய அமைப்பு என்பது இப்போது இருக்கிறது. அறிவுரை என்பது மூத்தோர் அறிவுரை பயனுள்ளதாக அமையும். கவனமாக கேட்டு நடப்பது வெற்றியை தரும். இந்த மாதம் முழுக்க கேது உங்களுடைய ராசியிலேயே இருப்பார். செவ்வாயும் உடனோ இணைந்தே இருப்பார். ஆகையினாலே இந்த வீண் செலவுகள் எல்லாம் அந்த ஏதோ ஒன்று வந்திருக்கும், நிலம் சார்ந்த விஷயத்தில மெயின்டெனன்ஸ், வாகன மெயின்டெனன்ஸ் என்று வந்த செலவுகள் எல்லாம், வீடு விஷயத்தில மெயின்டெனன்ஸ், இவையெல்லாம் இப்போது குறைந்து ஒரு மன மகிழ்ச்சியை, ஒரு அளவிற்கு மன மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். உங்கள் எண்ணங்கள் மற்றும் சிந்தனைகளிலே நீங்கள் மிகவும் மூழ்கி இருக்கக்கூடிய அமைப்பு. மக்கள் ஆனால் அதாவது அடுத்தவர் உங்களை புரிந்து கொள்வதற்கு சற்று கடினமாக இருக்கும். ஏனென்றால் நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கு சாதாரணமாக கடினமாக இருக்கக்கூடிய அமைப்பை கிரகநிலைகள் காட்டுகிறது. ஆனால் யாருக்கும் எந்த தீங்கும் விளைவிக்காமல் இருக்க வேண்டும். அதனால் தான் சொன்னேன், அந்த சர்ப்ப அந்த யோகம் என்பது ஒரு ஒரு அசுர பலத்தை தந்துவிடும். யாரையாவது எப்படியாவது தட்டி தூக்கியாவது நம் விஷயத்தை சாதித்துக் கொள்ளலாம் என்று இருக்கும். அதிலே சற்று கவனமாக இருப்பது நல்லது.
இந்த ஜூன் மாதத்தினுடைய துவக்கத்தில் பார்த்திருந்தீர்கள் என்றால் உங்கள் ராசிக்குள் இப்போது நுழைந்து இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்திருப்பார். ஆகையினாலே ஒரு கோபம் வந்திருக்கும், சிலருக்கு ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் வந்திருக்கும், சிலருக்கு சிறு சிறு ரத்த காயங்கள் கூட ஏற்பட்டிருக்கலாம். அதனால் சிறு சிறு செலவுகள் இருந்திருக்கலாம். ஆனால் ராசிக்கு செவ்வாய் வந்தவுடன் இப்போது ஏதோ ஒரு வகையிலே அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பிருக்கிற என்பது நிச்சயமாக அமைகிறது. மனதுக்குள்ளே வைத்திருந்து ஏதேனும் ஒன்றை நடத்த வேண்டும் என்று நீண்ட நாளாக கண்ட கனவு பலிக்கும். ஒரு நிலம் சார்ந்த, பெண்களாக இருந்தால் திருமணம் சார்ந்த விஷயங்களில் சிம்மராசி அன்பர்களுக்கு அது கைகூடக்கூடிய அமைப்பை தரும். மாத தொடக்கத்தில் பத்தாவது வீட்டில் இருந்த சூரியன் புதனோடு இருந்து புதராதித்ய யோகம் உங்களுடைய தொழில் வியாபாரத்திற்கு நல்ல யுக்திகளை எல்லாம் தந்திருக்கும். அதன் பின்பு அது லாபமாக மாறக்கூடிய அமைப்பிற்கு மாறும். ஆகையினால மாதத்தினுடைய பிற்பகுதியில லாபமாக மாறக்கூடிய புத ஆதித்யம் என்பது இருக்கிறது. புதிதாக ஏதேனும் பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் கூட தொழில் தொழில் சார்ந்த பார்வையை பார்க்கும்போது இது சாதகமான நேரமாக இருக்கிறது. தினந்தோறும் பொருளை வாங்கி விற்கிறீர்கள் என்றால் அதிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். வியாபார நிலைகளிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். போட்டி பொறாமை என்பது இருப்பதற்கு வியாபாரிகளுக்கு வாய்ப்பு இருக்கிறது. தொழில் செய்பவர்களுக்கு தொழிலோ வியாபாரமோ குறுக்கு வழிகளிலே முன்னேறிவிடலாம் என்று நினைத்தால் அது சில சிக்கலை தந்துவிடக்கூடியதாக இருக்கும். அதனால் அந்த சிக்கல்களை சந்திப்பதற்கு, ஏற்கனவே இருக்கக்கூடிய சிக்கல்களை சந்திப்பதற்கு புத ஆதித்ய யோகம் தரக்கூடிய அந்த சிந்தனையின் அடிப்படையிலே உங்கள் முயற்சிகளை மற்றும் சிந்தனைகளையும் செயல்படுத்துவதற்கு, நல்ல நிலையில முன்னேற்றத்தை நோக்கி செயல்படுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். அது வெற்றியை தரும். புதிய உக்தியை பயன்படுத்தி உங்களுடைய வியாபாரத்தை நல்ல வெற்றியாக நீங்கள் மாற்றிவிடலாம். பணம் இந்த நிதி சார்ந்த விஷயத்திலே சொல்ல வேண்டும் என்றால் சற்று விளக்கமாகவே சொல்லலாம். ஏனென்றால் இந்த ஜூன் மாதத்தினுடைய துவக்கத்திலே உங்களுக்கு ஏதோ ஒரு வரவு நீங்கள் எதிர்பார்த்தது சற்று தடைபட்டு ஒரு நாள் என்றால் இரண்டு நாள் கழித்து வந்திருக்கலாம். ஆனால் மாதம் முழுவதும் பதினோராம் வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுடைய லாபங்களை பெரிதுபடுத்துவார். மேக்னிஃபயர் நிச்சயம் அது நடக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அஷ்டம ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் செலவுகளையும் தருவார். எதிர்பாராத செலவுகள் இருக்கும். அந்த எதிர்பாராத செலவுகள் விரை செலவுகளாக இல்லாமல் நல்ல சுப விஷயங்களுக்காக செலவுகள் என்பது நிச்சயமாக இருக்கும். மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம், பல்வேறு ஆதாரங்களிலிருந்து வகைகளிலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்பை காட்டுகிறது. இனி தொடர்ந்து படிப்படியாக உங்களுடைய நிதி நிலைமை என்பது மாறுபடும், கடன்கள் குறையும். மாதத்தினுடைய செவ்வாயும் கூட மாதத்திலே செவ்வாயும் கூட பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தவர் அவர் உங்களுடைய ராசிக்கு வந்த பின்பு செலவுகள் சற்று கட்டுக்குள் இருக்கும், அதிர்ஷ்டம் கூடும். எதிர்பாராத சில செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு தயாராக இருப்பது நல்லது. உங்களுடைய கையிருப்பை குறைத்து கொள்ளாமல் இருப்பதற்கு யோசனைகள் என்னவோ அதை கையாளுவது நீங்கள் நல்லது. ஏனென்றால் நிச்சயமாக ஏதேனும் செலவு காரணமாக கையிருப்பு குறையக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். புதன் பகவானானவர் ஜூன் ஆறாம் தேதி முதல் பதினோராம் வீட்டிலே அவருடைய அந்த பெயர்ச்சி என்பது இருக்கிறது. அதனால் வியாபாரத்தை பொறுத்தவரை புதிய புதிய வாய்ப்புகள் வருவதற்கான, அது வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்புகளாக இருப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு, சான்சஸ் இருக்கிறது. வேலையில இருக்கிறீர்கள், ஒரு தனியார் துறையில இருக்கிறீர்கள் என்றால் சம்பளம் அதிகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. செவ்வாய் ஜூன் ஏழாம் தேதி முதல் இந்த மாதம் முழுக்க உங்களுடைய ராசியிலேயே கேதுவோடு இணைந்திருக்கிறார். இது நிச்சயமாக செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்க உதவும், அதிர்ஷ்டத்தை கூட்டித் தரும். உங்களுடைய செலவுகள் குறையவில்லை என்றாலும் கூட அதற்கேற்ப ஏதேனும் ஒரு எதிர்பாராத வருமானம் என்பது சரியான முறையில, நேர்மையான முறையில உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு. கம்பெனிகள், நிறுவனங்கள் தரக்கூடிய ஏதேனும் ஒரு போனஸ், சம்பள உயர்வு அல்ல இல்லை என்றால் இதுவரை இருந்த அரியர்ஸ் பணம் போன்றவை வந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. சுக்கிரன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த மாதத்திலே ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி பத்தாம் வீட்டிற்கு வருவார். உங்களுடைய பத்தாம் வீட்டிற்கு வருவார். உங்கள் வருமானத்தை அது நிச்சயமாக உயர்த்தும். ரியல் எஸ்டேட் போன்ற தொழில்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே திடீர் லாபம் வருவதற்கு அற்புத வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அரசு அல்லது வேறெங்கும் நீங்கள் முதலீடு செய்கிறீர்கள் அல்லது வேலையில இருக்கிறீர்கள் என்றால் சற்று பணம் ரீதியாக அதிர்ஷ்டம் தரக்கூடிய சூழ்நிலைகளையே காட்டுகிறது. ஒரு குடும்பத்து சூழ்நிலையை பார்க்கும்போது குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு மிக ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்திற்கும் உங்களுடைய நடத்தைகள் மூலமாக நல்ல மகிழ்ச்சியும் புகழும் வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். மேலும் குடும்பத்தினுடைய ஆதரவின் மூலமாக சிம்மராசிக்காரர்களுக்கு ஜூன் ஒரு மகத்தான மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நேர்மையான சிந்தனையோடு எந்த துறையிலெல்லாம் அடியெடுத்து வைக்கிறீர்களோ அங்கு குடும்பத்தினுடைய ஆதரவோடு வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வீட்டில் ஏதேனும் ஒரு நல்ல சுப காரியம், ஒரு நல்ல விஷயம் நடப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அது சார்ந்தும் செலவுகள் கூடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் நன்மதிப்பு என்பது உங்களுக்கு பெருகும். அது மட்டுமல்லாமல் இந்த மாதத்திலே ஆன்மீகம் அல்லது திரும திருமண வைபவம் மட்டுமல்ல, கோயில் சார்ந்த விஷயங்கள் அல்லது மதம் சார்ந்த நிகழ்வுகள், வீட்டில் ஒரு ஏதேனும் ஒரு பூஜை போன்ற விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக நடக்க உறவினர்களும் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. மாதத்தினுடைய கடைசியிலே உங்களுடைய உங்களுக்கு பிடித்த ஒரு நண்பர் அல்லது நபரை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக ஏற்படும். தொழில் செய்யும் அதிபர்கள், தொழில் அதிபர்களாக இருக்கிறீர்கள்னால் நிதி ரீதியாக உங்களுக்கு சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும்.
வியாபாரிகள் கொஞ்சம் இந்த பணம், அதாவது உங்களுக்கு வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் தந்தாலும் கூட பேராசையில் எங்கேயும் உடனடியாக பத்து போட்டால் காலையில் பத்து ரூபாய் சாயங்காலம் பதினைந்து கிடைக்கும் என்றால் அதை நம்புவதற்கு முன்பு எச்சரிக்கையாக முதலீடு செய்யுங்கள். இல்லை என்றால் அதிலே நஷ்டம் சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். தொழிலிலே சில இழப்புகள் கூட சிலருக்கு வந்துவிடக்கூடிய வாய்ப்பு. பல நிலைகள் நன்றாக இருக்கிற தொழிலிலே கவனமாக இருக்க வேண்டும். ஆனால்தான் மூத்தோர் சொல் முந்திரி என்று ஏன் சொன்னேன் என்றால் விலை உயர்ந்த பொருள் அது. அதுபோல் ஒரு மதிப்பு மிக்க ஒரு விஷயம் மூத்தோர் சொல் அல்லது ஒரு துறை ஒரு துறையிலே அனுபவம் மிக்கவர் சொல்லக்கூடிய விஷயம். சம்பளத்துக்கு வேலை செய்கிறீர்கள் என்றால் அது எப்படி என்று பார்ப்போம். அது ஒன்று அரசு வேலையாக இருக்க வேண்டும் அல்லது தனியார் துறையாக இருக்க வேண்டும். அரசு அதிகாரிகளாக இருக்கும்போது, அதாவது அரசு துறையிலே வேலையில வேலையில இருக்கும்போது உங்களுடைய வேலையிலே இப்போது மகிழ்ச்சி இருப்பதற்கான வாய்ப்பு சற்று குறைந்திருக்கும். பல நிலைகளிலே உங்களுக்கு சவால்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே போல் தனியார் வேலை தனியார் துறையிலே வேலை செய்பவர்களுக்கும் கூட வேலை செய்யும் இடத்திலே சில முரண்கள் காணப்படலாம். ஆனால் பணப்பயனெல்லாம் இருக்கும், தனலாபம் இருக்கும். ஆனால் மனதிலே ஏதோ ஒன்று ஒத்துழைப்பு மற்றவர்கள் இல்லை, இது போன்ற ஏதோ சில நிலைகள் இருக்கும். அது விரைவிலேயே தீர்ந்துவிடும். காதல் உறவுகள் கிரகநிலைகள் மிக சாதகமாக இருக்கிறது. ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இந்த மாதத்தை பொறுத்தவரை காதல் உறவுகள், காதல் ஜோடிகளுக்கு குரு பகவான் குரு பகவானுடைய ஆதரவும் மூத்தோருடைய உதவிகள் மூலமாக நன்மைகள் பல கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் கூட குருவினுடைய அருள் திருமணத்தை வலுவாக வைத்திருக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. ராசியில் கேது செவ்வாய் இருக்கிறது. கோபத்தை முன்கோபத்தை கட்டுப்படுத்தினால் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். மாணவர்கள் திறமைக்கேற்ற வெற்றி என்பது இருக்கும். சிறு சிறு உடல்நல பிரச்சனைகள் மாணவ பருவத்திலே, அதுவும் பள்ளி கல்வி பருவத்திலே இருப்பவர்களுக்கு காட்டுகிறது. அதில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பள்ளி மாணவர்கள் நிச்சயமாக நன்றான அனுகூல பலன்கள் என்பது இருக்கிறது. குறைவான, அதாவது சற்று அதிக கடின உழைப்பெல்லாம் தேவையில்லை, ஓரளவிற்கு தேவையான உழைப்பு இருந்தாலே போதும், வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். உயர்கல்வி மாணவர்கள் சற்று கூடுதல் உழைப்பு என்பது தேவையாக இருக்கும். அரசு சார்ந்த விஷயம் அல்ல தனியார் துறையில ஒரு வேலைக்கு சேர முயற்சி செய்பவர்களுக்கு உங்கள் உழைப்பிற்கேற்ப ஒரு ஊதியத்தோடு நிச்சய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த மாதம் காட்டுகிறது. ஐடி துறையில இருக்கிறீர்கள் அல்லது பணம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு இருக்கிறீர்கள் என்றால் சற்று ஆதாயம் இருக்கக்கூடிய அமைப்பு. உடல்நலம் நன்றாகவே இருக்கும். பொதுவில் நீங்களாகவே சென்று ஏதேனும் பிரச்சனைகளில் ஈடுபட்டால்தான் உடல்நலக் கோளாறுகள் ஏற்படும். ஆகையினால் உணவு கட்டுப்பாடு, ஒழுக்கம் என்பது மிக முக்கியம். ஏதேனும் தொடர்ந்து மாத்திரை மருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய நோய் இருக்கிறது என்றால் சற்று தேவையற்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. இல்லை என்றால் பிரச்சனைகள் ஏதும் இல்லை என்பது போன்றுதான் அற்புதமாக இந்த மாதம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. மன ரீதியான பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. மனக்கசப்பு முன்பு போன்ற இந்த மனக்கசப்பெல்லாம் மெல்ல நீங்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது.
இந்த நேரத்திலே உங்களை சுற்றி நேர்மறையான விஷயங்களை பார்த்து மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உக்ர தெய்வ பெண் தெய்வங்களை வழிபாடு செய்வது, குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில ராகுகால வேலையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது, ராகு மற்றும் சனி பகவானுக்கான வழிபாடுகள் செய்வது, அதற்கான மந்திரங்களை படிப்பது அல்லது சற்று கூடுதல் நேரமாக ஜபிப்பது என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். சந்திராஷ்டம தினங்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால் ஜூன் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு முப்பத்தி ஐந்து பி எம் முதல், அதாவது மாலை ஆறு முப்பத்தி ஐந்து முதல் ஜூன் இருபது ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து பி எம் இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து வரை இருக்கிறது. ஆகையினாலே பத்தொன்பது இருபது ஆகிய இரண்டு நாட்களும் முழுவதுமாக சந்திராஷ்டம தினங்களாக இருக்கிறது. இந்த நாட்களிலே புதிதாக ஒரு வேலையை துவங்காமல் இருப்பது, புதிய கையெழுத்துகள் போடாமல் இருப்பது, கவனம் அதிகமான தேவையாக இருக்கக்கூடிய விஷயங்களிலே சற்று ஒரு நாள் தள்ளி இந்த நாட்களை தவிர்த்து செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் இந்த மாதத்தில் என்று பார்க்க போவோமேயானால் ஜூனிலே பத்து, பதினொன்று, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு. எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் ஒரு லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் சிம்ம ராசியில இருக்கிறார்கள், சிம்ம லக்னத்தில இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அல்லது லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி சிம்மம் என்றாலும் இந்த பலன் பொதுவாக பொருந்தி வரும். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.